அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரமும் ஆஷுரா நோன்பை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். இஸ்லாத்தில் மாதங்கள் பன்னெண்டாகும். இதில் அல்லாஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நான்கு மாதங்களை புனித மாதங்களாக அறிவித்துள்ளார்கள். அவைகள் துல்ஹதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இந்த நான்கு மாதமும் அல்லாஹும் ரசூலும் புனித மார்க்கம் என்று கூறியுள்ளார்கள். இம்மாதங்களில் போர் புரிவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இமாம் இப்னு கசீர் ரலி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் நாட்களில் வெள்ளிக்கிழமையை சிறந்த நாளாக தேர்வு செய்துள்ளான். நோன்புகளில் ரமலான் நோன்பு சிறந்த நோன்பாக தேர்வு செய்துள்ளான். மனிதர்களில் இருந்து சிறந்த இறைத்தூதர்களை தேர்வு செய்தான். ஊர்களில் சிறந்த இடமாக பள்ளிவாசல்களை தேர்வு செய்தான். அதேபோல் மாதங்களில் சிறந்த மாதமாக முஹர்ரம் மாதத்தை தேர்வு செய்துள்ளான். நூல் தப்சீர் இப்னு கசீர். முஹர்ரம் மாதம் இஸ்லாத்தில் புனிதமிக்க மாதங்களில் ஒன்றாகும். இந்த மாதத்தில் போர் செய்வது மட்டுமல்லாமல் மற்ற மாதங்களில் பாவம் செய்வதை விடவும் இந்த மாதத்தில் பாவம் செய்வது மிக கடுமையான குற்றமாகும். இஸ்லாத்தின் முதல் மாதம் முஹர்ரம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலையிலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. சிறப்புமிக்க ஆஷுரா நோன்பு இன்ஷா அல்லாஹ் பிறை ஒன்பது ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஒன்றும், பிறை பத்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் வைக்க வேண்டும். இது சுன்னத்தான நோன்பாகும். இஸ்லாத்தின் முதல் மாதம். ஆரம்ப காலத்தில் மக்கள் மாதங்களை முன்னும் பின்னுமாக மாற்றிக் கொண்டிருந்தார்கள். அதில் ஏகப்பட்ட அரபிகள் போல மற்ற சமுதாயங்களிடமும் சரியான கணக்கு இல்லை. ரோமர்களின் பழைய கேலண்டர் ஆண்டுக்கு பத்து மாதங்களுடன் இருந்தது. நிலா வளர்வதையும் தேய்வதையும் வைத்து மிக எளிதாக மாதங்களை கணக்கிட வழி செய்த அல்லாஹ் அதன் சரியான எண்ணிக்கையை பன்னெண்டு அன்று அறிவித்து பெரிய குழப்பத்தை ஒழித்தான். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தில் முதல் மாதம் இரண்டாம் மாதம் எதுவும் இருக்கவில்லை. உமர் பின் கத்தாப் ரலி அவர்கள் ஆட்சி காலத்தில்தான் மாதங்களின் அவசியம் கருதி சஹாபாக்களுடன் ஆலோசனை செய்து முஹர்ரம் மாதத்தை இஸ்லாத்தின் முதல் மாதமாக அறிவிப்பு செய்தார்கள். இஸ்லாத்தில் மாதங்களை பிறை தோன்றுவதையும் மாறுவதையும் வைத்து கணக்கிடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரியத் செய்து சென்றார்களோ அன்றிலிருந்து ஹிஜ்ரி என்கிற கால அளவை மக்கள் கணக்கிட ஆர்வம் செய்தார்கள். இன்றும் நம்முடைய இஸ்லாமிய நாட்காட்டி ஹிஜ்ரி அடிப்படையில்தான் உள்ளது.
இன்னும் சிலர் அல்லாஹ் பாதுகாக்கணும், யூதர்கள் வழிமுறைகளான வருடப்பிறப்பை கொண்டாடுவது போல் முஹர்ரம் மாதம் இஸ்லாத்தின் முதல் வருடம் என்று அதை கொண்டாடுகின்றார்கள். அன்றைய நாளில் புது ஆடை அணிவது, வீட்டில் விசேஷ உணவு தயாரிப்பது என்ற அனைத்து மாற்ற மத கலாச்சாரத்தையும் இஸ்லாத்தில் புகுத்தி அதை செய்து வருகிறார்கள். இவ்வாறு செய்வது தெளிவான பித்அத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் முதல் தபஅ தாபீன்கள் காலம் வரை யாரும் இவ்வாறு செய்ததாக எந்த செய்தியும் கிடையாது. இந்த மாதத்தில் நாம் அமல்களை எப்படி செய்யலாம் என்று சிந்திக்க வேண்டுமே தவிர எவ்வாறு கொண்டாடலாம் என்று சிந்திக்கக்கூடாது. முஹர்ரம் மாதத்தின் சிறப்புகள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாத நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு எதெனில் அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாத நோன்பாகும். நூல் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அல்லாஹுவுடன் சேர்த்து கூறியுள்ளார்கள். அந்த அளவுக்கு இந்த மாதம் சிறப்புக்குரிய மாதமாகும். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை தவிர்த்து வேறு எந்த மாதத்திலும் முழுமையாக நோன்பு வைக்கவில்லை. மாறாக இந்த ஹதீஸ் இந்த மாதத்தில் அதிகம் நோன்பு வைக்க ஊக்குவிக்கிறது. கடமையான நோன்பை தவிர மற்ற நோன்புகளை தொடர்ச்சியாக வைக்கக்கூடாது. எனவே நாம் இந்த மாதத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு விருப்பம் பட்டால் வைக்கலாம், கட்டாயம் கிடையாது. ஆஷுரா நோன்பு பிறை ஒன்பது மற்றும் பத்து ஆகிய நாட்களில் இரண்டு நோன்பு வைக்கலாம். பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஆகிய நாட்களில் நாம் மூன்று நோன்புகளை தொடர்ந்து வைக்கலாம். திங்கள் வியாழன் நோன்பு வைக்கலாம். ஆஷுரா நாளில் ஏன் நோன்பு வைக்க வேண்டும்? கொடுங்கோலன் ஃபிரௌனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவர்களின் சமூகத்தை அல்லாஹ் காப்பாற்றி ஃபிரௌனையும் அவனது படைகளையும் செங்கடலில் மூழ்கடித்தான். இந்த நிகழ்வு சரியாக முஹர்ரம் மாதத்தில் தான் நடைபெற்றது. அதனால் தான் நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக முஹர்ரம் ஒன்பது மற்றும் பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்புகள் வைப்பது சுன்னத்தாகும். ஆஷுரா நோன்பு ஏன் கடமையானது? இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோது யூதர்கள் முஹர்ரம் பத்தாவது நாளில் ஆஷுரா நோன்பு நோற்பதை கண்டார்கள். நீங்கள் நோன்பு நோற்கும் இது என்ன நாள் என்று கேட்டார்கள். அதற்கு யூதர்கள், இது ஒரு மகத்தான நாள். இந்த நாளில் தான் மூசாவையும் அவருடைய சமுதாயத்தரையும் இறைவன் காப்பாற்றி ஃபிரௌனையும் அவனுடைய சமுதாயத்தரையும் செங்கடலில் மூழ்கடித்தான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக இந்நாளில் நோன்பு நோற்றார்கள். ஆகவே நாங்களும் இந்நாளில் நோன்பு நோற்கிறோம் என்று கூறினார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட நாங்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் உரியவர்கள், நெருக்கமானவர்களாகும் என்று கூறினார்கள். பின்னர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோற்குமாறு மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். நூல் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்தி எண்பத்தி மூணு. ஆஷுரா நாளில் எத்தனை நோன்புகள் வைக்க வேண்டும்? நாம் முஹர்ரம் ஒன்பது மற்றும் பத்தாவது நாளில் இரண்டு நோன்புகள் வைக்க வேண்டும். இது சுன்னாவாகும். நூல் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு நோன்பு மட்டுமே வைத்தார்கள். யூதர்களும் அந்த நாளில் ஒரு நோன்பு வைத்ததால் அவர்களுக்கு மாறு செய்யும் விதமாக இரண்டு நோன்புகள் வைக்க சொன்னார்கள். ஆஷுரா நோன்பில் ஒன்றை விட்டுவிட்டால், ஏதேனும் நிர்பந்த சூழ்நிலை முஹர்ரம் ஒன்பதாவது நாளில் நோன்பை விட்டுவிட்டால் முஹர்ரம் பத்தாவது ஒரு நாள் மட்டும் நோன்பு வைத்தால் போதும். அல்லது முஹர்ரம் ஒன்பதாவது நாளில் நோன்பு வைத்துவிட்டு பத்தாவது நாளில் வைக்க முடியவில்லை என்றால் எந்த குற்றமும் இல்லை. முஹர்ரம் பதினொன்றாவது நாளில் நோன்பு வைக்கலாம் என்று சில செய்திகள் உள்ளன. ஆனால் அவை அனைத்துமே மிகவும் பலகீனமானவையே. ஆஷுரா நோன்பின் கூலி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஹர்ரம் பத்தாவது நாளில் ஆஷுரா நோன்பு நோற்பதே அதற்கு முந்தைய ஓராண்டிற்கு பாவ பரிகாரமாகும். நூல் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சிறு பாவங்கள் மட்டுமே மன்னிக்கப்படும். பெரும் பாவங்களும் தௌபா செய்ய வேண்டும். விடுபட்ட கலா நோன்பை இந்த நாட்களில் வைக்கலாமா? நாம் முதலில் கலா நோன்புகளை நீண்ட நாட்கள் வைக்கலாம், வைக்காமல் இருக்கக்கூடாது. இயன்ற அளவுக்கு விரைவாக வைக்க முயற்சி செய்ய வேண்டும். காரணமில்லாமல் கலா நோன்புகளை நாம் வைக்காமல் இருக்கக்கூடாது. நாம் முஹர்ரம் மாதத்தில் விடுபட்ட கலா நோன்புகளை வைக்கலாம். ஆனால் நமக்கு விடுபட்ட நோன்பையும் வைத்து நோன்பை வைத்த நன்மை மட்டும் கிடைக்கும். முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைத்த நன்மை கிடைக்காது. நாம் இயன்ற அளவுக்கு ஆஷுரா நோன்பை வைக்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த நோன்பிற்கு அதிக சிறப்புண்டு. முஹர்ரம் மாதத்தின் சில அறியாமை செயல்கள். ஷியாக்களின் இந்த மாதத்தை மிகவும் சிறப்பாக ஷிர்கான செயல்கள் மூலம் கொண்டாடுவார்கள். அதில் சில: பஞ்சாங்கம் எடுத்தல், ஆசுரா நாளில் சிறப்பு துவா மற்றும் சிறப்பு தொழுகை தொழுவது, இஸ்லாமிய புது வருட கொண்டாட்டம், நிக்கா செய்யக்கூடாது, கணவன் மனைவி சேரக்கூடாது இவர்களுடைய நம்பிக்கை.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கொழுக்கட்டை செய்வார்கள். அசைவம் சாப்பிட மாட்டார்கள். முஹர்ரம் பத்தாவது நாளை துக்க நாளாக அனுசரிப்பார்கள். இவ்வாறு நிறைய வழிமுறைகளை இன்றும் பலர் பின்பற்றி கொண்டுள்ளார்கள். இவ்வாறான மார்க்கத்தில் இல்லாத காரியங்களில் ஈடுபடுவதை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தான் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.